ராமசாமி நாயக்கரால் தான் தமிழகத்தில் ஜாதி வேறுபாடு ஒழிக்கப்பட்டது என்று உலக அளவில் ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை உருவாக்கியது அன்றைய திமுக. உண்மை என்னவென்றால் தமிழகத்தில் திராவிட கட்சிகளின் ஆட்சியில் ஜாதி அமைப்பு இன்னும் அதிகமாக வேரூன்றிவிட்டது என்றே சொல்லலாம். ஜாதி பார்க்காமல் திருமணம் இல்லை, ஜாதி பார்க்காமல் பள்ளியில் அட்மிஷன் இல்லை, ஜாதி பார்க்காமல் வேலை வாய்ப்பு கூட இல்லை. ஏன் ஜாதி பார்க்காமல் திமுக சார்பில் கவுன்சிலர் பதவிக்கு கூட போட்டியிட முடியாது. யாருக்குமே இங்கு எதுவுமே ஜாதி பார்க்காமல் வழங்கப்படுவதில்லை. அதுதான் உண்மையான நிலவரம். சமீபத்தில் ஜாதி பெயர்களில் இர் என்ற விகுதி சேர்க்கப்பட வேண்டும் என்ற மத்திய அரசுக்கு பரிந்துரைத்தது மாநில அரசு. அதாவது பள்ளர், கள்ளர், முத்தரையர், தேவர், செட்டியார், பிராமணர் என்று இருக்க வேண்டும். இன் என்ற விகுதியில் எந்த ஜாதி பெயரும் முடியக்கூடாது. ராமசாமி நாயக்கர் ஜாதியை ஒழித்து விட்டதாக கூறும் இவர்களுக்கு ஏன் இந்த விபரீத ஆலோசனை என்று தெரியவில்லை. இதனால் ஜாதியெல்லாம் கண்டிப்பா ஒழிந்து விடாது. இதையெல்லாம் கூட ஒரு ஆலோசனையாக மாநில அரசு முன்வைத்திருக்கிறது என்று மத்திய அரசில் அமைச்சர்களும் அதிகாரிகளும் தமிழக அரசின் இந்த புத்திசாலித்தனத்தை நினைத்து தங்களுக்கு தாங்களே சிரித்துக் கொள்வார்கள். ஜாதியை ஒழிக்க மாநில அரசு கடும் முயற்சி செய்கிறது என்று காட்டிக்கொள்ளதான் இது போன்ற அபத்தமான ஆலோசனைகள். தெருப்பெயர்களில் உள்ள ஜாதி பெயரை நீக்கிவிட்டால் ஜாதி ஒழிந்து விடுமா? சிறு பிள்ளை கூட இதை நம்ப மாட்டாங்க. ஆனா தமிழக அரசு கண்டிப்பா இதை பெரிய அளவுல நம்புறாங்க. கல்வி அறக்கட்டளைகளில் ஜாதி பெயர்களை நீக்கும் முயற்சியும் எந்த பலனையும் அளிக்கப் போவது கிடையாது. மாறாக அந்த ஜாதி சமூகத்தை சேர்ந்தவர்கள் கொதித்து போயிருக்காங்க. பல்வேறு சுதந்திர போராட்ட வீரர்களும் இன்ன பிற தலைவர்களும் கலைஞர்களும் கூட தங்கள் ஜாதி பெயரை அடையாளமாக வைத்துதான் அறிமுகமாகி இருக்கிறார்கள். வ உ சிதம்பரனார் பிள்ளை, உ வே சாமிநாத ஐயர், முத்துராமலிங்க தேவர், மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை, P T E Chengalvaraya Nayakar, Pammal Sambandha Mudaliar, Chidambara Chettiar, Annamalai Chettiar இவையெல்லாம் இப்படியே இருந்துவிட்டு போகட்டுமே. அதுதானே அவர்களுக்கு நாம் செய்யும் சிறப்பு. ஜாதிகளை ஒழிப்பதாக மார்த்தட்டி கொள்ளும் திமுக செய்வது எல்லாம் ஜாதி விரோத அரசியல். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தென் தமிழகத்தில் ஜாதி சண்டைகளின் எண்ணிக்கை பல மடங்கு அதிகரித்து விட்டது. பள்ளி சிறுவர்களே ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்ளும் நிலை இன்று வந்துவிட்டது. திமுக அரசு கையாலாகாத அரசு, அரசால் இவற்றை ஒன்றும் செய்ய முடியவில்லை, வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும் என்று எதிர்க்கட்சியில் இருப்பவங்க தொடர்ந்து பேசுறாங்க. திமுக ஆட்சியில் தொடர்ந்து தமிழகத்தின் நிலை என்ன?